நல்லார் ஒற்றி உடையீர் யான் நடக்கோ? முதல் கேள்வி. வெறும் பூ அணை அணைய அல்லால் அவனும் உடன் வருகோ? இரண்டாவது கேள்வி. அணையாது அவலத் துயர் துய்க்கோ? மூணாவது கேள்வி. செல்லா என் சொல் நடவாதோ? நாலாவது கேள்வி. திருக்கூத்து எதுவோ? நீ பண்ற கூத்து தாயா என்ன அடிக்கிற கூத்து? இது திருக்கூத்து ஒரு கூத்து, இந்த ஆள் அடிக்கிற கூத்து வீட்டுல பெருங்கூத்தா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி திருக்கூத்து எதுவோ என விடைகள் எல்லாம் அத்தனையும் கேட்டுட்டு ஒண்ணுமே சொல்லையா சுவாமி. ஒரே ஒரு பதில் தான் சொன்னாரா. என்ன சொன்னாரு? நடவாது என்கின்றார் இதுதான் செடி என்னடி. அடிச்சாலும் அடிச்சார், ஒரு பஞ்சு டைலாக் ஒன்று அடிச்சுட்டு போயிடுவார்.